அடிக்கடி டாக்ஸியில் பயணம் செய்பவரா? அப்போ ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. சில விளையாட்டுல ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, செமிஃபைனல், ஃபைனல்னு விளையாடுவாங்க. அது மாதிரி பொலிட்டிக்கல் கேம்ல இப்போ வந்து எல்லா கட்சியிலும் ரவுண்ட் 1 வந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க.
ம். ரவுண்ட் 1 இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்களா?
அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் தொடங்கியிருக்காங்கல்ல, இது வந்து முதற்கட்ட பேச்சுவார்த்தை, ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை அடுத்த வாரம் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறாங்க பல கட்சிகள்ல.
ம் ம் ம். ஓகே.
குறிப்பா திமுக வந்து ஃபுல் ஸ்விங்ல அண்ணா அறிவாலயத்துல கூட்டணி கட்சிகளை கூப்பிட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. காங்கிரஸை கூப்பிட்டு வந்து பேசுறாங்க. காங்கிரஸ் வந்து 12 தொகுதியில் வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் இந்திய கம்யூனிஸ்ட் வந்து 4 தொகுதியில் வந்து கேட்டிருக்காங்க. நேற்று வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வந்திருக்காங்க.
ம்.
பேசுறப்ப வந்து 5 தொகுதியில் வேணும்னு கேட்டிருக்காங்க.
ஓ.
2019 மதுரை, கோவை கொடுத்தாங்க. இந்த முறை கூடுதலாக தென்காசி, நாகை, கன்னியாகுமரி கூடுதலாக கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க.
ம்ஹும்.
மதிமுக வந்து பேசுனாங்க.
அவங்க எவ்வளோ 8 கேட்டிருக்காங்களா?
மதிமுக அவைத் தலைவர் வந்திருந்தாரு. அவர் வந்து 2 மக்களவை தொகுதி பிளஸ் ஒரு மாநிலங்களவை சீட்டு வேணுங்கிறத வந்து கேட்டிருக்காங்க.
ம். ம்ஹும்.
dmk உடைய மேலிட தலைவர்லாம் கேட்கறதா கேட்கிறேன், அண்ணன்ட்ட தானே எவ்வளவு நாளும் கேளுங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
இல்ல, இவங்கெல்லாம் கேட்கறத பார்த்தா dmk க்கு ஒரு சீட்டு கூட மிஞ்சாது போல, அப்படிதான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
எல்லாருக்கும் தெரியும். ஆனா என்ன சொல்றாங்கன்னா, அந்த முதல் கட்ட பேச்சுவார்த்தை தான், ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம். ஆ.
இல்லைன்னா நான் மதிமுக இந்த முறை பம்பரத்துலாம் நிப்பாங்களாம் அவங்க.
ம்ஹும்.
உதயசூரியனா நிக்க மாட்டோம் நாங்க, நின்னா பம்பரத்துல நின்று நாங்க ஜெயிச்சு காட்டுறோம் பாருங்கிற அளவுக்கு அழுத்தமா சொல்லிட்டு வந்திருக்காங்க.
ஓகே.
ஆனா ஸ்பெயின்ல இருந்து முதல்வர் திரும்பிய பிறகு, அதற்கு பிறகு பேச்சுவார்த்தையை நடத்திய பிறகு கூட்டணி கட்சிகள்ல ஒரு சுமூகமான ஒரு சூழல் ஏற்படும்.
ம்.
ஆனா என்ன கேட்கறதுதான், ரொம்ப அழுத்தம்லாம் இல்லை, கூடுதலா கொடுத்தா நல்லா இருக்கும், இருக்கிறத கொடுத்தாலே நாங்க கிளம்பிக்கிறோம் அப்படிங்கிற மூடு தான்.
லைட்டா. ம்.
விசிகா இந்திய முஸ்லீம் லீக் வந்து வரும் வாரத்துல வரும் நாட்கள் வந்து பேசுவாங்கன்னு சொல்றாங்க திமுக தரப்புல இருந்து.
ஓகே. அதே மாதிரி அதிமுக தரப்புலயும் அவங்களுக்கு கூட்டணி பேசுறதுக்கு அதுக்கு ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழுவுக்கு வேலை இல்லாம இருந்துட்டு இருக்கு இப்போ வரையும். ஏன்னா அவங்களுக்குள்ளே பேசிட்டு இருக்காங்க. சரி, தேர்தல் அறிக்கை குழுன்னு ஒண்ணு.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இப்ப யார் யார் இருக்காங்கன்னா, எஸ்டிபிஐ, அப்புறம் மனிதநேய ஜனநாயக கட்சி, பெருந்தலைவர் மக்கள் கட்சி,
ம். பெருந்தலைவர் மக்கள் கட்சியா?
புரட்சி பாரதம், இதெல்லாம் எஸ்டிபிஐ மட்டும் நம்ம கொஞ்சம் கேள்விப்பட்டிருப்போம்.
புரட்சி பாரதம். ம்.
புரட்சி பாரதம் கூட அங்கங்க இருப்பாரு.
புரட்சி பாரதம் எம்எல்ஏ இருக்காரு. ம்.
பட் இதெல்லாம் அவங்க கூட்டணி வச்சுட்டு இருக்காரு எடப்பாடி.
ம்.
இன்னைக்கு வந்து அரூர்ல வந்து டிராக்டர்லாம் ஓட்டிட்டு போய்,
ஆமா, ஸ்பெயின்ல இருக்கும் போதே அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் இங்க தர்மபுரியில இருக்காரு, இன்னும் பேச ஆரம்பிக்கல. கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. பட் ஆனா எந்த கட்சியும் இன்ட்ரெஸ்ட் காட்டல. தேமுதிக வருவாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க வேற பக்கம் போறாங்களாமே.
ஆமா, பாஜக வந்து சிறு சிறு கட்சிகள் சித்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கூட்டணி ஃபார்ம் பண்ணுங்கிறதுல மும்முரமா இருக்காங்க.
ம்.
முக்கியமா பாஜக தான் தலைமை. அதுல ஓபிஎஸ் வருவாங்கிறது வெளிப்படையாவே தெரியுது.
ஆமா, இன்னைக்கு கூப்பிட்டு பேசியிருக்காங்க வேற. ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் பாஜக காரங்க போய் பேசியிருக்காங்களாம்.
இன்னைக்கு ஓபிஎஸ் வெளிப்படையா சொல்றாரு, ரெட்டாலை சின்னம் எங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னா.
ம்.
கோர்ட்டு திருப்பி வந்துருச்சு. அதற்கு பிறகு கடைசி நேரத்துல போய் எங்க போய் ஒரு அப்பீல் பண்ணி வாங்க போறாருன்னு தெரியல ரெட்டலை.
இல்ல, எதுக்கு வாங்குவாரு? கட்சி பேர் சொன்னாதானே கொடுப்பாங்க. இவர் எந்த கட்சியில இருக்காரு?
ஆனா வாங்குவாராம்பா அப்படிதான் கான்டென்ட்டா வந்து பேசிட்டு இருக்காரு. என்னன்னா, எடப்பாடி ஜிஏ பக்கச்சுக்கிட்டாரு, ஜிஏ பக்கச்சிட்டாலே தேர்தல் ஆணையத்தை பக்கச்சிட்ட மாதிரிதான், இப்ப எனக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்புறாரு ஓபிஎஸ்.
ஆ. ஆஹா.
இதெல்லாம் தாண்டி வந்து தேமுதிக நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், 1-2 கொடுக்குற கட்சிகளோட பிரேமலதா போக மாட்டாங்களாம். மினிமம் 4-5 கொடுக்கணுமா. அதுல ராஜ்யசபா எம்பியும் உறுதியா கொடுக்குற கட்சி கூட தான் கூட்டணிங்கிறத அறிவிச்சிருக்காங்க.
அப்ப கரெக்ட்.
காரணம் என்னன்னா, விஜயகாந்த் மறைஞ்சப்ப எவ்வளவு கூடுனாங்க, அது எல்லாமே வாக்குகளா மாறும்னு சொல்லிட்டு பிரேமலதா வந்து நம்புறாங்களாம். அதனால டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க அந்த பேச்சுவார்த்தையில.
ம்
இல்ல பாஜக கூட தான் உடன்படுவாங்கன்னு தெரியுது.
ஓகே.
bjp பொறுத்த வரைக்கும் bjp, தமிழ் மாநில காங்கிரஸ், அதற்கு பிறகு பாமக, தேமுதிக, ஐஜேகேன்னு சொல்லிட்டு ஒரு
ம். சாமாக்காவையும் சேர்த்துக்கிட்டாங்கன்னா ஒரு கலவையா இருக்கும். இல்ல.
சின்ராசு அவர் தான் முடிவு பண்ணணும்.
ஆமா. சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இவங்க நான் அப்பவே சொன்ன மாதிரி இந்த கூட்டணி குழுவுக்கு தான் அதிமுகல வேலை இல்லை அப்படின்னாலும் இந்த தேர்தல் அறிக்கை குழு வந்து இன்னைக்கு வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. சுற்றுப்பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த ஏரியாலெல்லாம் போயிட்டு மக்கள்கிட்ட என்ன குறை நிறை இருக்கு, நீங்க என்ன திட்டம்லாம் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மக்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. எதிர்பார்க்கறத கேட்டு செஞ்சு கொடுத்துருவாங்கங்கிற மாதிரி திமுக அதிமுக ரெண்டுமே இன்னைக்கு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. திமுக வந்து தூத்துக்குடியில கனிமொழி வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க அந்த மக்கள்கிட்ட கருத்து கேட்கிற அந்த கூட்டத்தை. இதெல்லாம் வச்சு தேர்தல் அறிக்கை ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணிட்டு 100% முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆனா இந்த ரெண்டு கட்சிகளும் செயல்படலாம் நம்ம உள்நோக்கி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, பயங்கர காமெடியா தான் இருக்கு.
ம்.
இவர் வந்து மதுரையில மாநாடு நடத்தினார் அதிமுக, அதோட நாங்க வெயிட்டா மாநாடு நடத்துவோம்னு சொல்லிட்டு திமுக பண்ணாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து அவங்க தான் கூட்டணிக்கு முதல்ல கூட்டணி பேச்சுவார்த்தையை கடையை முதல்ல திறந்து வச்சாங்க திமுக. அதே நாள்ல அதிமுகவும் கடையை திறந்து வச்சுட்டு உட்கார்ந்தாங்க.
ம்.
நாங்க வந்து தேர்தல் அந்த அறிக்கைக்காக மக்கள்கிட்ட கருத்து கேட்க போறோம்னு திமுக சொன்னாங்க. அதை பார்த்துட்டு admk நாங்களும் மக்கள்கிட்ட கருத்து கேட்போம்னு சொல்லிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு ஒண்ணுக்கு ஒண்ணும்
சரி, இப்ப முதல்வர் ஸ்பெயினுக்கு போயிருக்காரு எடப்பாடி. ஏதாவது அரூர் ஸ்பெயின் ஜெர்மனி மாதிரி போவாருன்னு நினைச்சேன்.
அரூருக்கு போயிருக்காரு.
அதான் ஸ்பெயின்ல இருந்து என்ன பேசுறாருன்னா, நான் ஸ்பெயின்ல இருக்க மாதிரியே இல்ல, தமிழ்நாட்டுல இருக்க மாதிரி இருக்குது. இங்க வந்து அவ்வளவு வந்து தமிழர்கள் அன்பா உபசரிக்கிறீங்க, எப்பயும் தமிழ்நாட்டுக்கு உதவி பண்ணுங்க, நாங்களும் உங்க கூட துணை நிற்போம்லாம் ஒரு தமிழ் கலாச்சார விழால வந்து பேசியிருக்காரு முதல்வர்.
ஆமா, அந்த தமிழ் கலாச்சார விழால நம்ம இம்பர்ஃபெக்ட் ஆடியன்ஸ் சில பேர் கலந்துக்கிட்டாங்க. அங்கிருந்து சில பேர்லாம் சொன்னாங்க என்ன நடக்குது அப்படின்ட்டு.
ம்.
நமக்கு எல்லாம் சந்தோஷமா தான் இருந்தது.
ஓகே. ம்.
அதெல்லாம் தாண்டி வந்து இந்த மக்கள்கிட்ட என்ன தேவைன்னு கேட்டு அரசாங்கம் பண்ணுதுன்னு சொல்றாங்களே, இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல 90% முடிவடைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அமைச்சர் சேகர்பாபு இன்னைக்கே சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனா ஏடிஎம் மிஷின் அங்க இல்லையாம்பா. இதெல்லாம் தாண்டி அந்த ஜிஎஸ்டி சாலைக்கு போறதுக்கு ஒரு மேம்பாலமும் இல்லையாம்பா.
ஓ. ஆஹா.
அப்புறம் இதெல்லாம் தாண்டி நீ எதுக்காக வந்திருக்காருன்னா கிளாம்பாக்கத்துக்கு காவல் நிலையத்தை அடிக்கல் நாட்டுறதா வந்திருக்காரு. காவல் நிலையமே இல்லை.
காவல் நிலையமே இப்பதான் கட்டுறாங்க.
ஆனா 90% நிறைவேறு. 300 முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லாமே ஹைஃபையான ஹோட்டல் இருக்காங்க, மலிவு விலை ஹோட்டலே கிடையாது. கோயம்பேட்டில் வந்து 20 ரூபாய்க்கு கூட 2 இட்லி எல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி எதுவுமே இங்க இல்லையா. அதனால அங்க வர முக்கியமா டிரைவர்கள், அந்த பணியாளர்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்களாம். ஏன்னா உங்களுக்கு ஒரு நாள் சம்பளமே 700 ரூபாயில ஆரம்பிச்சு 1000 ரூபாய்க்குள்ளதான் இருக்கும். இங்க 2 வேளை சாப்பாடு சாப்பிட்டாலே 200 ரூபா 300 ரூபா போயிடுச்சுன்னா நாங்க எதை சேமிக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க முதல்லயே சொன்னாங்க.
ம்.
இப்பதான் வந்து அதை எடுத்துட்டு சீக்கிரம் மலிவு விலை உணவகத்தை நாங்க ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் தாண்டி அந்த ஆம்னி பஸ் வந்து நிக்கணும்ல, அதுக்காக வந்து அங்கிருந்து 7 கிலோமீட்டர் தள்ளி ஒரு 70 ஏக்கர்ல முடிச்சூர்ல பகுதியில வந்து அதுக்கு ஆம்னி பேருந்து கட்டமைப்பு நிக்கிறதுக்கும் நாங்க கட்டமைப்பு பண்ணுவோம்னு சொல்றாரு.
ம். ஓ! இனிமேதான்.
எதுவுமே பண்ணல, ஆனா எல்லாமே 90% முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுங்கிறாங்க.
ம்.
நமக்கு இம்பர்ஃபெக்ட் ஷோ நேயர்கள் தினம் தினம் யாராவது ஊர்ல இருந்து வந்துட்டாங்கன்னா நமக்கு ஒரு டெக்ஸ்ட் அனுப்பிச்சு விட்டுறாங்க. அவ்வளோ பிரச்சனைகள் இங்க இருக்கு.
ம்.
குழந்தை குட்டியோட தூக்கிட்டு 8-10 பேக் எடுத்துட்டு இங்க வந்து நாங்க வர்றதுக்குள்ளார இன்னொரு ஊருக்கு போற மாதிரியே இருக்குங்க.
ம்.
சென்னைக்குள்ள வர்றதுனாலே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குங்கிறாங்க அதை.
ஆமா.
ஆனா இது நாடாளுமன்ற எலெக்ஷன்லேயே எதிரொலிக்கும் நிச்சயமா dmk-வுக்கு.
ஆமா. ஊருக்கு ஓட்டு போட வேற ஊருக்கு தான் போகணும். போற வழியில என்ன இவ்வளவு நேரம் போக வேண்டியதா இருக்கு?
இரு கச்சேரி இருக்கு இல்லப்பா.
இருங்க மாத்தி குத்துறேன்னு குத்திர போறாங்க.
அன்னைக்கு மட்டும் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, சிட்டில விட்டாலும் விட்டுருவாங்க.
வாய்ப்பு இருக்கு.
வாக்கு வேணும் இல்லை அவங்களுக்கு. ஆனா என்ன பண்றாங்கன்னா, நிறைய பேர் சவுத்துல இருந்து வந்தாங்கன்னா பொத்தேரியில இறங்கிடுறாங்களாம்.
ஆமா. ம்.
பொத்தேரியில இருந்து அப்படியே ட்ரெயின் பிடிச்சி ஸ்டேஷன்ல வந்து செங்கல்பட்டு ஸ்டேஷன் பிடிச்சி அப்படியே சிட்டியில வந்துடுறதா சொல்றாங்க.
ஸ்டேஷன்ல.
நிறைய நேர்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்ம இங்க சொல்றோம்.
ஓகே. ம். திமுக, அதிமுக 2 கட்சியுமே வந்து இப்ப மக்கள்கிட்ட கருத்து கேட்டுட்டு இருக்காங்கல்ல. ரொம்ப நாளா இங்க தமிழ்நாட்டுல உள்ள பெண்கள் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, மது விலக்கு வேணும் அப்படிங்கிறது. அதுல வந்து அடிக்கடி கிரைம் நடந்துகிட்டே இருக்கும் அந்த மதுனால. அதுல இன்னொரு கிரைமுமே நடந்திருக்கு. உசிலம்பட்டி பக்கத்துல ஆனையூர் அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க காசம்மாள். இவங்க வந்து கடைசி விவசாயி படத்துல விஜய் சேதுபதிக்கு அத்தையா நடிச்சிருக்காங்க. இவங்களோட மகன் நமகோடி அப்படிங்கிறவர் வந்து குடிநோயாளியா இருந்திருக்காரு. எப்ப பார்த்தாலும் மதுவுக்கு காசு வேணும் காசு வேணும்னு அம்மாட்ட கேட்டுட்டு இருந்திருக்காரு. இப்படிதான் வந்து இப்போ நேத்திக்கும் வந்து அதே மாதிரி கேட்டவர் ஒரு கட்டத்துல வந்து அவங்க தாயையே கொல்ற அளவுக்கு ஒரு நிலைமைக்கு போயிட்டாரு. இப்போ அவங்க உயிரிழந்திருக்காங்க இந்த மதுனால.
மதுவுனால தமிழ்நாட்டுல அவ்வளோ பிரச்சனைகள் வந்து இருக்கு, அவ்வளோ குடும்பங்கள் வந்து சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. பெண்களை வச்சு நடத்துற ஆட்சின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா தெருவுக்கு தெரு கோயில் இருக்க மாதிரி தெருவுக்கு தெரு மது கடைகள் வந்து இருக்கு. முக்கியமா சென்னையில ஊர் பக்கம் எங்க பார்த்தாலே மது கடைகள் கண்ணுக்கு தட்டுப்படுற மாதிரியே வந்து இருக்கு. இளைஞர்கள்லாம் ஈஸியா அடிக்ட் ஆகிற அளவு தான் இருக்கு. அந்த அளவுக்கு டி அடிக்ஷன் சென்டர் தமிழ்நாட்டுல வந்து வைக்கவே கிடையாது.
ம்.
ஒரு போதை மாநிலமா மாறிக்கிட்டு இருக்கு. ஆனா இவங்க வந்து அதை காசா மட்டும் தான் பாக்குறாங்க. அண்மையில தான் மதுவுடைய அந்த விலையெல்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்திருக்காங்க.
ம்.
இதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் கஜானா நிரம்பணுங்கிறது தான் அதோடைய நோக்கமே தவிர யாரும் குடிக்க வரக்கூடாதுங்கிற நோக்கம் கிடையாது.
ம்.
சரி, ரொம்ப குடும்பம் தான். அதே மாதிரி இன்னொரு ஒரு வருத்தமான ஒரு செய்தி, சைதை துரைசாமி சென்னையில வந்து மேயராலாம் இருந்திருக்காரு. ஜெயலலிதாவோட முதன்மை பட்டியலில் அவருக்கும் ஒரு இடம்லாம் இருந்தது. அவருடைய மகன் வந்து வெற்றி துரைசாமி, இவர் வந்து ஒரு படம்லாம் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து ரீசெண்டாக அவருடைய ஃப்ரெண்ட் கூட வந்து இமாச்சல் பிரதேசில் டூர் வந்து போயிருக்காரு. போயிட்டு இருக்கப்ப சட்லஜ் அந்த ஆறு ஓரமாக போறப்ப கார் வந்து விபத்துக்குள்ளாகி கார் வந்து அந்த ஆற்றுல வந்து விழுந்திருக்கு. இப்போ அந்த கார்ல பயணம் செஞ்ச 3 பேர், கோபிநாத்துங்கிற நண்பர் வந்து இப்போ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காருன்னு சொல்றாங்க.
ம்.
அதே மாதிரி டிரைவர் தஞ்சிங்கிறவரு அங்கேயே வந்து இறந்துருக்காரு. இப்போ வெற்றி துரைசாமி எங்க இருக்காருன்னு தெரியல, இப்போ வந்து தேடிக்கிட்டு இருக்காங்களாம்.
ம்.
சீக்கிரம் வந்து
அவரை மீட்டு வெளியே எடுத்துட்டு வரணும். எண்ணூர்ல உள்ள அந்த கோரமண்டல் ஆலைக்கு சொந்தமான நிறுவனத்துல இருந்து அமோனியம் கேஸ் வந்து லீக் ஆச்சு.
சில மணி நேரங்கள்லயே அதை கண்டுபிடிச்சிட்டதுனால பெரிய அசம்பாவிதம் தடுக்கப்பட்டாலும் அது பெரிய ஆபத்தை தான் நோக்கி போகும் அப்படிங்கிறதான் அந்த பகுதி மக்களும் நிறைய சமூக ஆர்வலர்களும் சொல்ற ஒரு விஷயம். அதனால அந்த பகுதி மக்கள் வந்து அங்க நீண்ட காலமா இப்போ ஒரு 2 மாச காலமா வந்து போராடிட்டே இருக்காங்க. அந்த கோரமண்டல் ஆலையை மூடணும், எந்த பாதுகாப்பும் எங்களுக்கு இல்லை, நாங்க இங்க வாழ முடியாத சூழல் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நிலையில வந்து தமிழ்நாடு அரசு ஒரு கமிட்டி அமைச்சிருந்தாங்க, என்ன நடக்குது அப்படின்னு பார்க்க. அந்த கமிட்டியோட அறிக்கையை வச்சு தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அதை பத்தின ப்ரெஸ் ரிலீஸ் வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து என்னென்ன சட்ட ரீதியா அவங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியுமோ எல்லாமே எடுங்க. அதே மாதிரி சுற்றுச்சூழலை பாதிப்பு ஏற்படுத்தினதுக்காக 5,92,00,000 ரூபா அவங்க கிட்ட இருந்து அபராதம் வாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, அவங்க அந்த ஆலையை மூட போறதில்லை, நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு கண் துடைப்பா ஒரு விஷயம் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் தெரியுது. ஆனா அந்த மக்கள் வந்து தொடர்ந்து அதை மூடணும் அப்படின்னு சொல்லி போராடிக்கிட்டே தான் இருக்காங்க.
ஆமா, பல நாட்கள் தொடர்ந்து போராடிட்டு தான் அந்த மக்கள் இருக்காங்க. இன்னொன்னு என்னன்னா, கபாலீஸ்வரர் கோயில்ல 2 இளைஞர்கள் வந்து டிசம்பர் மாசம் கோயிலுக்குள்ள வந்து சினிமா பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடிருக்காங்க. விக்னேஷ் ஹரிதாஸ்ங்கிற 2 இளைஞர்கள். இப்ப அண்மையில் அந்த வீடியோ பயங்கர வைரலாக நிறைய பக்தர்களே அந்த கோயில் நிர்வாகத்திட்ட புகாரா கொடுத்துருக்காங்க, எப்படி நீ அலோவ் பண்ணலாம் அந்த மாதிரி ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு, டான்ஸ் ஆடுறதுக்கு, அதுவும் சினிமா பாட்டுக்கு அப்படின்னு சொன்னதுனால கோயில் நிர்வாகம் இந்து அறநிலைத்துறை சார்பாக காவல்துறையில புகார் கொடுத்துருவாங்க. இப்ப அந்த 2 இளைஞர்கள் வந்து மன்னிப்பு கேட்கறாங்க, நாங்க தெரியாம பண்ணிட்டோம், நாங்க இந்து அறநிலைத்துறைக்கிட்டே மன்னிப்பு கேட்கிறோம், காவல்துறைக்கிட்டே மன்னிப்பு கேட்கிறோம், பொதுமக்கள் பக்தர்கள் எல்லாத்தையும் நாங்க மன்னிப்பு கேட்கிறோம், நாங்க தெரியாம பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க.
ஓகே.
இது வந்து தொடர்ச்சியா தமிழ்நாட்டுல ரொம்ப அதிகமாயிருக்கு இந்த ரீல்ஸ் மோகங்கிறது. முக்கியமா தஞ்சை பெரிய கோயில்ல இருந்து யாராவது புகார் கொடுக்கணும், ஏன்னா அவ்வளோ ரீல்ஸ் அங்கிருந்து வந்துகிட்டு இருக்கு, அவ்வளோ பேர் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதுக்கு நிச்சயம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சா நல்லா இருக்கும்னு தான் பொதுமக்கள் சார்பாக, முக்கியமா பக்தர்கள் சார்பாக அரசாங்கத்திட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க.
சோரனா கெஜ்ரிவாலா யாரை முதல்ல அரெஸ்ட் பண்ண போறாங்க அமலாக்கத்துறைன்னு பேசிட்டு இருந்தாங்க. ஹேமந்த் சோரனை வந்து இப்ப கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணியிருந்தா கூட இன்னைக்கு தன்னோட கடமையை பண்ணியே தீர்வேன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை பாதுகாப்புலேயே வந்து சட்டமன்றத்துக்கு வந்திருந்தாரு ஹேமந்த் சோரன். இன்னைக்கு தான் வந்து இந்த புதிதாக பதவியேற்ற சம்பாய் சோரன் அவர் வந்து மெஜாரிட்டியை ப்ரூவ் பண்றதுக்காக ஃப்ளோர் டெஸ்ட் வந்து நடந்தது. இதுல 47 எம்எல்ஏக்கள் ஆதரவோட அவர் வந்து ஜெயிச்சிருக்காரு. முதல்வராக அவர் தான் இனிமே தொடர போறாரு சம்பாய் சோரன். அவர் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த விவாதத்துல பேசும்போது ஹேமந்த் சோரனை வந்து நாட்டு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க அவருக்கு நிகழ்த்தின கொடுமைகளை அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருந்தாரு. ஹேமந்த் சோரனுமே அந்த விவாதத்துல பேசும்போது, என் மேல சில பேர் வந்து நான் வந்து பிஎம்டபிள்யூல வரதா சில பேரால ஏத்துக்க முடியல, காட்டுக்குள்ள இருந்த ஒரு ஆதிவாசி, அதாவது பழங்குடி இனத்தை சேர்ந்த நான் வந்து தீண்டாமையெல்லாம் தாண்டி இங்க மேல வந்ததே பொறுக்க முடியாம தான் இதெல்லாம் பண்றாங்க, நான் என்னைய கைது பண்ணதுல இவருக்குமே தொடர்பு இருக்கு, அதாவது ஆளுநருக்குமே தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா, என் மேல வைக்கிற குற்றச்சாட்டை நீ நிரூபிச்சிட்டீங்கன்னா நான் அரசியலிருந்து விலக தயார் ஏன் நான் வந்து நில மோசடி பண்ணிட்டேங்கிறீங்களே, அந்த நில மோசடியோட ப்ரூஃபோட நீங்க காமிங்க, மக்கள்கிட்ட காமிங்க, நான் விலக தயாருங்கிறத பகிரங்கமாக சட்டமன்றத்திலே வந்து சொல்லியிருக்காரு.
சட்டமன்றத்திலேயே. ம்.
இந்த bjp பார்த்துட்டு தான் இருப்பாங்க. இன்னொரு பக்கம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு குடைச்சல் மேல குடைச்சல் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ஆமா, அவர் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிட்டு இருந்தாரு, என்னோட எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கே வந்து டெல்லி போலீஸ் நோட்டீஸ்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க விசாரணைக்கு வாங்கன்னு.
அதான்ப்பா என்னன்னா, பாஜகவுடைய தலைவர் வீரேந்திர சச்தேவான்னு ஒருத்தர் வந்து காவல்துறையில புகார் கொடுத்திருக்காரு உயர் அதிகாரி கிட்ட.
ம். ம். ஓகே.
உடனே உயர் அதிகாரிகள் டெல்லி வந்து காவல்துறை வந்து குற்றப்பிரிவு போலீசார் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க.
ம்.
25 கோடி யார் யார் அந்த மாதிரி பேரம் பேசுனது சொல்லுங்க அப்படின்ட்டு வீட்டுல போய் உட்காந்துருக்காங்களாம். யார் வீட்டுல? கெஜ்ரிவால் வீட்டுல.
ம்.
கெஜ்ரிவால் கண்டுக்கவே இல்லையா காலையில இருந்து.
ம்.
அவர் பாட அவருடைய வழக்கமான பணிகள் மேற்கொண்டுட்டே இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துல வெறுத்து போய் கிளம்பி போயிட்டாங்க வீட்டுக்கு. இந்த கூத்தா பார்த்த வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய சக அமைச்சர் அதிசி அப்படிங்கிறவங்க வந்து பாஜக அந்த தாமரை 2.0 ஆபரேஷன் ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்லவும் அவங்க வீட்லயே போய் உட்காந்துருக்காங்க காலையில இருந்து குற்றப்பிரிவு போலீசார்.
ஓ, அப்ப டெல்லி போலீஸ்க்கு வேலையே கிடையாது. அங்கதான் இருக்கிறதுலே அதிகமான கிரைம்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. டெல்லியில துப்பாக்கியை காமிச்சு பணத்தை வாங்குறாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆனா இந்த மாதிரி போய் அங்கங்க உட்காந்துக்கிட்டு இருக்கிறது தான் காரணம்.
யாரு bjp எதிராக பேசுறாலும் சரி அங்க போய் காலையில இருந்து ஈவினிங் உட்காந்துடுறாங்களா, அவங்களும் பேசாதனால கண்டுக்க மாட்டேங்கிறாங்களா.
ஆனா அது அவங்களுக்கு ஈஸியான வேலை இல்லை, சும்மா எதையும் தேட வேணாம், எதுவும் பார்க்க வேணாம், போய் உட்காந்துக்கலாம்.
அது உளவியல் ரீதியா கொஞ்சம் குடைச்சல் கொடுக்கறது தான். காலையில இருந்து முன்னாடியே வீட்டுக்குள்ளேயே ஒருத்தர் உட்காந்துட்டே இருந்தாங்கன்னா நம்ம எப்படி இருக்கும், அதான் அங்க பண்றாங்க.
ம். அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் இன்னைக்கு என்ன சொல்லிட்டாரு அரவிந்த் கெஜ்ரிவால், எம்எல்ஏ எல்லாம் இல்ல, என்னையே கூப்பிடுறாங்க bjp, நீங்க வாங்க எங்க கூட சேர்ந்துக்குங்கன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க கூட சேர்ந்தவங்க எல்லாம் புனிதர்களா மாறிடுறாங்க. ஆனா நான் எந்த தப்புமே பண்ணல, நான் பண்ண தப்பெல்லாம் ரோடு போட்டாராம், ஸ்கூல்ஸ் கட்டி விட்டாராம், ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டி விட்டாராம், இதெல்லாம் ஒரு கிரைமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
சிவாஜி படத்துல ரஜினி சொல்லுவார்ல,
ஆமா, இதெல்லாம்
ஹாஸ்பிட்டல் கட்டினேன், மக்களை படிக்க வச்சேன், அப்ப தண்டனை கொடுக்க வேண்டியதான்.
ஆமா, அதான் தமிழ் படங்கள்லாம் பாப்பாரு போல அவரு, அந்த டயலாக் எடுத்து ரெஃபரன்ஸ் வச்சு பேசியிருக்காரு.
bjp நினைச்சிருப்பாங்கன்னா ராமர் கோயில் கட்டினப்ப பெரிய ஆதரவு கிடையாது, எதிர்கட்சிகளுக்கு வந்து பெரிய ஆதரவு கொடுக்கவே இல்லை.
ம்.
அரவிந்த் கெஜ்ரிவால் உட்காந்துட்டு இந்த ராமர் பாட்டுலாம் பாடினார்ல, அப்ப என்ன நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதானே, என்ன இதுல வந்து கோச்சுக்கிட்டே இருக்கீங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க.
ம். பாடினாரு. ஆமா, கூப்பிடுறாங்க. என்னைய கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன், உங்களுக்கு எதிர்த்து தான் அரசியல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அரவிந்த் கெஜ்ரிவால். இன்னொரு விஷயம், நாடாளுமன்றமும் நடந்துகிட்டே இருக்குல்ல, அதுல வந்து ஒரு மசோதா கொண்டு வந்திருக்காங்க. பொது தேர்வு இப்பதான் தாக்கல் பண்ணியிருக்காங்க. பொது தேர்வு, இந்த நீட் தேர்வு மாதிரியான நுழைவுத் தேர்வுலலாம் ஏதாவது மோசடி பண்ணாங்க அப்படின்னா அந்த மாணவர்களுக்கு வந்து 10 ஆண்டுகள் வரை சிறை இருக்குமா, 1 கோடி ரூபா வரையும் அபராதம் கட்ட வேண்டியது இருக்குமா.
ஏன் அந்த கொலைக்கு ஈக்குவலா ட்ரீட் பண்றாங்களா?
ம். கொலைக்கு ஈக்குவலான கொலைக்கு கூட இவங்க சில பேர்லாம் வெளியில விட்டுட்டு சுத்திட்டு இருக்காங்க. பட் இது என்ன 1 கோடி ரூபாய் வரையும் அபராதம்னா படிச்சு மேல வந்துதான் சம்பாதிக்கவே போகணும்,
சம்பாரிச்சாலே ஒரு கோடி ரூபா சம்பாதிக்க முடியுமா இப்ப இருக்கிற சூழல்ல?
முடியாது. இப்பதான் 50% அதிகமாயிருக்குல்ல எல்லாரோட வருமானமும், அதை வச்சு சொல்றாங்க போல. ஆனா இதுக்கு நிறைய எதிர்கட்சிகள்லாம் இனிமே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னு தான் தெரியுது இப்போ ஆரம்பத்தை பார்க்கும்போது.
மும்பையில அல்காஸ் நகர் காவல் நிலையத்துல bjp MLA ஒருவர் காவல் நிலையத்துல உட்கார்ந்துகிட்டு ஷிண்டே பிரிவு முன்னாள் கவுன்சிலர் துப்பாக்கியால சுட்டிருக்காரு.
ம்.
முன்னாடியே 2 பேருக்குமே பிரச்சனை இருந்திருக்கிறதா வந்து சொல்றாங்க. இந்த பிரச்சனை நிலையில காவல்துறை உட்காந்து பஞ்சாயத்து பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு காவல் நிலையத்துல உட்காந்து பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப கோபமான bjp MLA Ganpat Gaikwad என்ன பண்ணாரு, ஒரு கட்டத்துல கையில வச்சிருந்த துப்பாக்கி எடுத்து ஷிண்டே பிரிவு முன்னாள் கவுன்சிலர் சுட ஆரம்பிக்கிறார். உடனே எல்லாரும் வந்து அவரை பிடிச்சி நிப்பாட்டி ஒரு 3 பேர் கைது செஞ்சிருக்காங்க.
ம்.
பாருங்க, காவல் நிலையத்துக்குள்ளரே துப்பாக்கி சூடு நடத்துற அளவுக்கு போயிருக்கு.
ஆமா.
bjp எம்எல்ஏக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு.
மகாராஷ்டிரால என்ன நடக்குதுன்னே புரியல. அங்க எல்லாம் கலவரம் நடக்குது, திடீர்னு கடையெல்லாம் போட்டு உடைக்கிறாங்க, புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க. இப்ப என்னன்னா ஒரு bjp MLA துப்பாக்கியோட போலீஸ் ஸ்டேஷனுக்கே போறாரு.
இத்தனைக்கும் 2 பேரும் எதிர்கட்சியெல்லாம் கிடையாது, ஒரே கூட்டணியில தான் இருக்காங்க.
ஒரே கூட்டணி.
ஷிண்டே பிரிவு தான் இவரு, அவர் வந்து பிஜேபியோட எம்எல்ஏ.
அதுதான் உத்தவ் தாக்கரே அணியில இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தர் தேவேந்திர ஃபட்னாவிஸ்க்கு வேண்டப்பட்டவர், இன்னொருத்தர் ஷிண்டேக்கு வேண்டப்பட்டவர், ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ளே கொல்ல பாத்துக்கிறாங்க. அது இதுல ட்ரிபிள் இன்ஜின் கவர்மெண்ட்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க, 3 கட்சி சேர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க, அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறாங்கன்னு.
3.0 படம் வருதுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி 2.0 இருந்து 3.0 முன்னேறி இருக்கு bjp கூட்டணி கட்சிகள்.
அது ஆனா ட்ரிபிள் இன்ஜின் கூட வராது, 2 இன்ஜின் பாதி பாதியா இருக்கு. ஒருத்தர் சிவசேனா பாதி பாதியா இருக்கு, என்சிபியும் பாதி பாதியா இருக்கு. இன்னொரு விஷயம் வந்து இந்த bjp கவர்மெண்ட்டுக்கு எதிராக லடாக் நகர்ல, லே நகர்ல வந்து ஒரு பெரிய போராட்டம் நடந்திருக்கு. லடாக்ல எல்லா கார்கில், லடாக், லேன்னு எல்லா பகுதியில இருந்தும் மக்கள் வந்து ஒரு இடத்துல அணி திரண்டு பாஜக அரசுக்கு எதிராக போராடி இருக்காங்க. என்ன அவங்களோட கோரிக்கை அப்படின்னா, லடாக்கை வந்து ஒரு தனி மாநில அந்தஸ்து கொடுக்கணும். ஏன்னா இந்த ஆர்டிகல் 370 லிஃப்ட் பண்ணும்போது லடாக்கை தனி யூனியன் பிரதேசமாகவும் ஜம்மு காஷ்மீரை தனி யூனியன் பிரதேசமாகவும் பிரிச்சாங்க. அப்போ வந்து அங்கே வந்து ஒரு சட்டசபை இருக்கு, இங்கே எங்களுக்கு சட்டசபை கூட இல்லை, நீங்கள் மாநில அந்தஸ்து கொடுக்கணும், 2 மக்களவை தொகுதியை ஒதுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த 6th schedule of அரசியல் அமைப்புல 6வது பிரிவுல வந்து சேர்க்கணும் எங்களோட பகுதியை. ஏற்கனவே அசாம், மிசோரம்லாம் அந்த 6வது பிரிவுனா என்னன்னா பழங்குடிகள் மாநிலமா அறிவிக்கணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இந்த கோரிக்கைகள்லாம் வச்சு ஆயிரக்கணக்கான மக்கள் அங்க திருமண பக்கம்லாம் தலை தான் இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு, ஆமா, பார்க்கும்போது லட்சக்கணக்குன்னு கூட சொல்லலாம்.
லட்சக்கணக்கான பேர் தான் தெரியுது பாக்குறப்ப.
அந்த அளவுக்கு மக்கள் ஒரே இடத்துல பேரணியா வந்து கூடி ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு குழு வந்து அமைச்சிருக்காங்க மத்திய உள்துறை அமைச்சகத்துல. போன மாசமே மீட்டிங்லாம் நடத்துனாங்க. பார்ப்போம் என்ன பண்றாங்கன்னு.
எது இன்று உன்னுடையதோ அது நாளை வேறொருடையதாகிறது.
அப்புறம் ஏன் ஆண்டவா நான் வாங்கிய கடன் மட்டும் என்னுடையதாவே இருக்குது?
பொறுமையா இரு, உனக்கும் ஒரு காலம் வரும்னு சொல்லுவாங்க, நம்பாத.
நீ உழைச்சா மட்டும்தான் முடியும்.
இந்தியா கூட்டணியும் ஒற்றுமை பற்றி யாரும் கவலைப்பட தேவையில்லை, கே எஸ் அழகிரி.
ஆமா, இந்தியா கூட்டணியே அதை பத்தி கவலைப்படுறது இல்ல.
பாஜக கூட்டணியில் தான் இருக்கிறோம், ஓபிஎஸ்.
அது சரிண்ணே, நீங்க எந்த கட்சியில இருக்கீங்க?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இங்க தேனாம்பேட்டை அண்ணா அறிவாலயத்துல கடை திறந்து வச்சிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். வாங்க வாங்க வந்து கேட்டுட்டு போங்க.
ஸ்பெயின்லயும் கடையை திறந்து தான் வச்சிருக்காங்க முதலீடுகளுக்கு.
அதே மாதிரி இந்த சைடு ராயப்பேட்டையில வந்து எம்ஜிஆர் மாளிகையை திறந்து வச்சு எடப்பாடி கூப்பிட்டு இருக்காரு, வாங்க வாங்கன்னு.
ம்.
அங்க யாரும் போனியாக மாட்டேங்குது கூட்டணியில.
ஆமா, அவரு டிராக்டர் ஓட்டிக்கிட்டு இருக்காரு.
அதனால ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா மாங்குயிலே பூங்குயிலேன்னு வந்து நல்லா ஆட ஆரம்பிக்கிறாங்க கூட்டணி கட்சிகள் முன்னாடி.
தேர்தல் வந்தா ஆட ஆரம்பிச்சிருவீங்களேங்கிற மாதிரி. ம்.
அதாவது ரெண்டு பேருக்கும் இந்த விருது கொடுத்துடலாம்.
ம்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கும் மாங்குயிலே பூங்குயிலே விருது கொடுத்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இந்தியாவின் நம்பர் 1 டாக்ஸியான ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தர காத்துக்கிட்டு இருக்கு. இப்பவே ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து டாக்ஸில பயணம் செய்யறவங்களுக்கு ரூபாய் 50 தள்ளுபடி. மிஸ் பண்ணிடாதீங்க.